ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல முதல் பாடல் பார்க்க போறோம். அதாவது பாட்டு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த மிதிலை காட்சி படலத்துல அந்த பகுதியில என்னென்ன செய்திகள்லாம் வரும் அப்படிங்கறத பத்தி முதல்ல பார்த்துடலாம். அதாவது ஜனக மன்னனின் நாடு தான் விதேக நாடு. நம்ம சீதா அப்படிங்கிறதுக்கான வேறு பெயர்கள், சீதைக்கு உள்ள வேறு பெயர்கள் பார்க்கும் பொழுது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அதாவது சீதா, சீயா அப்படின்னு சொல்றது எல்லாமே வந்து கலப்பை நிலத்தில் போடக்கூடிய கூறு, அந்த கூறு தான் வந்து கீறல். அந்த கீறலை தான் சீதா அப்படின்னு சொல்றேன். ஏன்னா அப்படித்தானே சீதை கண்டெடுக்கப்படுகிறாள், அதனால அப்படி ஒரு பேரு. அதை தவிர ஜனகனின் மகள் அப்படிங்கறதுனால ஜானகி, மிதிலையின் இளவரசி அப்படிங்கறதுனால மைதிலி, அந்த மாதிரி விதேக நாட்டை சேர்ந்தவள் அரச இளங்குமரி அப்படிங்கறதுனால வைதேகி அப்படின்னு சீதைக்கு பேரு. அந்த விதேக நாட்டின் தலைநகரம் தான் மிதிலை. அந்த மிதிலையின் தோற்றத்தை ராமலட்சுமணர்கள் விஸ்வாமித்திரரோட கண்டு கழிக்கக்கூடிய அந்த பகுதி தான் இந்த மிதிலை காட்சி படலம். இதுல விஸ்வாமித்திரர் முதலான மூவரும் மிதிலை நகருக்குள்ள பல காட்சிகளை பார்க்கிறார்கள். அதனை தொடர்ந்து கன்னிமாடத்துல நின்ற சீதையும் ராமனும் ஒருவரை ஒருவர் கண்டு காதல் கொள்கின்றனர். அத அதுக்கப்புறம் ராமனது நினைவால் சீதை உற்ற துன்ப நிலை. அதுக்கப்புறம் மூவரும் ஜனகனை எதிர்கொண்டு அவர் அவருடைய ஜனகனுடைய மாளிகைக்கு சென்று தங்குதல். ராமனுக்கு சதானந்தர் விஸ்வாமித்திரருடைய வரலாற்றை பற்றி கூறுதல். ஏன்னா இதுல எப்படி ஆஹ் இது வசிஷ்டர் வந்து தசரதனுக்கு குலகுருவாக இருக்கிறாரோ அந்த மாதிரி சதானந்தருங்கிறவர் அவரும் ஒரு ரிஷி தான். அவர் வந்து ஜனகனுடைய அரசவையில ஒரு புரோகிதராக இருக்கார். இவர் யாருன்னா சதானந்தர் தான் கௌதம முனிவருக்கும் அகலிகைக்கும் பிறந்த பிள்ளை. அவரு விஸ்வாமித்திரருடைய சிறப்பு, அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத ராமலட்சுமணர்களுக்கு சொல்றாரு. அது எல்லாமே இந்த படலத்துலதான் வரும். அதனை தொடர்ந்து கௌசிக முனிவன் தவம் செய்தல், தேவர்கள் கௌசிகனுக்கு பிரம்மரிஷி ஆக்குதல், அதுக்கப்புறம் சீதையின் உருவ வெளிப்பாடு கண்டு ராமன் கலங்குதல், அதுக்கப்புறமா ராமன் முனிவரோடும் தம்பியரோடும் ஜனகனது வேள்விச்சாலையை சென்று அடைதல், ஜனகன் விஸ்வாமித்திரனை பார்த்து இந்த இருவரும் யாரு அப்படின்னு கேள்வி கேட்பது, அதற்கு விஸ்வாமித்திரர் இன்னார் அப்படின்னு பதிலளிப்பது, இது எல்லாமே இந்த மிதிலை காட்சி படல் பகுதியில வரக்கூடிய பாடல்கள் தான், செய்திகள் தான். இப்ப நான் பாட்டை படிக்கிறேன் கேளுங்க. மையறு மலரின் நீங்கி யான் செய் மாதவத்தின் வந்து செய்யவள் இருந்தாள் என்று செழுமணி கொடிகள் என்னும் கைகளை நீட்டி அந்த கடிநகர் கமலச்செங்கண் ஐயனை ஒல்லைவா என்று அழைப்பது போன்றதம்மா. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம்.
அந்த கடிநகர் காவல் மிக்க அந்த மிதிலா நகரம் செய்யவள் திருமகள் மையறு மலரின் நீங்கி குற்றமற்ற தாமரை மலரை விட்டு பிரிந்து யான் செய் மாதவத்தின் நான் புரிந்த மிகப்பெரிய தவத்தால் வந்து இருந்தாள், என்னிடம் வந்து பிறந்துள்ளாள் என்று செழுமணி கொடிகள் என்னும் என்று கூறி பெரிய அழகிய கொடிகள் என்கின்ற கைகளை நீட்டி தன் கைகளை மேலும் கீழுமாக அசைத்துக் காட்டி அவற்றால் கமலம் செங்கண் ஐயனை தாமரை போன்ற கண்களை கொண்ட ராமனை ஒல்லைவா என்று விரைவில் வந்து சேர்க என்று அழைப்பது போன்றதம்மா, அழை அழைப்பதை போன்றுள்ளது. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். நான் ஏற்கனவே இந்த பாட்டை உதாரணமா சொல்லியிருக்கேன். அதாவது தற்குறிப்பேற்றணிக்கு ரொம்ப மிகச்சிறந்த உதாரணம் இந்த பாடல். ஆஹ் நம்ம ஏற்கனவே தற்குறிப்பேற்றணி அப்படின்னா என்னன்னு பார்த்திருக்கோம். தண்டி அலங்காரத்துல ஐம்பத்தி ஆறாவது நூறு நூற்பா, பெயர் பொருள் அல்பொருள் என இரு பொருளினும் இயல்பின் விளைதிறன் அன்றி அயல் ஒன்று தான் குறித்து ஏற்றுதல் தற்குறிப்பேற்றம் அப்படின்னு. அதாவது ஆஹ் இது கவிஞர் தான் கூறக்கூடிய கூற விரும்பக்கூடிய செய்தியை ஒரு ஒரு விஷயத்தின் மேல் ஏற்றி கூறுவது, அதுதான் தற்குறிப்பேற்றணி. அது பெயர் பொருள் அல் பொருள் அப்படின்னு அசையும் பொருள் அசையாத பொருள் அப்படின்னு ரெண்டு விதமாக இருக்கு. அது நம்ம ஏற்கனவே உதாரணம் எல்லாம் பார்த்திருக்கோம். இந்த பாடல்ல வந்து கொடிகள், கொடிகள்ங்கிறது ஒரு இடத்துல, கொடி கம்பம் ஒரு இடத்துலதான் இருக்கும். அதனால இது வந்து அல்பொருள் தற்குறிப்பேற்றணி, அசையாத பொருள் ஆஹ் தற்குறிப்பேற்றணி வகையை சேர்ந்ததுதான். இதுல அதாவது கம்பர் என்ன சொல்ல வராரு, அந்த மிதிலை நகரத்துல இருக்கக்கூடிய மதில் சுவர்ல இருக்கக்கூடிய கொடிகள், அந்த கொடிகள் அசைகிறதாம். அசைவது கைகளை நீட்டி ராமா இந்த சீதை என்னிடம்தான் இருக்கிறாள், மிதிலை அதாவது தாமரையில் இருந்து நீங்கி மையறு மலரின் நீங்கி, எப்பவும் லக்ஷ்மி எதுல இருப்பா, செந்தாமரையில தான் இருப்பா. அந்த செந்தாமரையை விட்டு பிரிந்து இப்ப மிதிலை நகர் எங்கிட்ட தான் இருக்கா, அதனால சீக்கிரம் நீ தான் அவளை மனம் முடிப்பதற்கு சரியான தகுதி வாய்ந்த ஆள், அதனால சீக்கிரமாக வா, அப்படி ஒல்லை வா, ஒல்லை வான்னா சீக்கிரம் வா அப்படின்னு அர்த்தம், சீக்கிரமாக வா அப்படின்னு சொல்லி அந்த கொடிகள்லாம் அசை கை காமிச்சு இங்க வா வா அப்படின்னு சொல்லி கூப்பிடுதான். அப்படி சொல்லி வர்ணிக்கிறாரு. கொடி அசைவது, மதில் சுவர்ல கொடிகள் அசைவதுங்கிறது ஒரு சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயம். அந்த சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயத்துக்கு தன்னுடைய ஒரு குறிப்பை ஏற்றி இதன் காரணமாக தான் அதுக்கு கூப்பிடுது அப்படின்னு சொல்லி இவர் ஒரு கருத்து சொல்றாருல, அதனால இது தற்குறிப்பேற்றணி வகையை சேர்ந்தது. அந்த கொடிகள் வந்து கைகளாக உருவகம் செய்திருக்காரு கம்பர். கை கையை வச்சு கூப்பிட்டு இங்க இங்க வா இங்க வா அப்படின்னு சொல்ற மாதிரி. அதே மாதிரி தாம மையறு ஆஹ் மலரின் நீங்கி அப்படின்னு வருது இல்ல, மை நம்ம ஏற்கனவே நம்ம முன்னாடி பாடல்ல பார்த்திருக்கோம்ல, நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல நானூத்தி எழுபத்தி ஐந்தாவது பாடல் பார்த்தோம். அதாவது இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணம் அன்றி மற்றோர் துயர்வண்ணம் உருவதுண்டோ, மைவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன் கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படின்னு வரக்கூடிய பாடல்லையே மைவண்ணத்து அரக்கி அப்படின்னு சொல்ல தாடகையை சொல்றாரு கம்பர். அந்த இடத்துல நம்ம சும்மா அஞ்சனத்து நிறம் கொண்ட அரக்கின்னு மட்டும் பொருள் கொள்ளக்கூடாது. ஏன்னா களங்கம், குற்றம், ஆஹ் இது அழுக்கு, பாவம் இப்படி இல்லாமும் பொருள் இருக்கு அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம்ல. அந்த மாதிரி இந்த பாட்டுல மையறு மலரின் நீங்கி அப்படின்னா குற்றமற்ற ஆஹ் மலரில் இருந்து நீங்கி, தாமரையிலிருந்து நீங்கி அப்படின்னு. தாமரைக்கு ஏது குற்றம் அப்படின்னு கேட்டா, அதாவது கம்பர் என்ன சொல்ல வராரு, சாதாரணமா தாமரை வந்து விரியவும் செய்யும் குவியவும் செய்யும், ரெண்டுமே இருக்கும்ல. சூரியனை பார்த்து அது வந்து விரியும், சூரியன் மறைந்த உடனே அது குவிய ஆரம்பிச்சிடும். அந்த அந்த குவிவதுதான் குற்றம்னு சொல்றாரு. ஆனா செந்தாமரை, லக்ஷ்மி வீற்றிருக்கக்கூடிய செந்தாமரையானது லக்ஷ்மி கடாட்சம் இருப்பதனால அது வந்து அந்த தாமரைக்கு, அந்த செந்தாமரைக்கு குவியக்கூடிய ஒரு நிலையே கிடையவே கிடையாது. அந்த குற்றம் இல்லாத மலரிலிருந்து ஆஹ் வந்து இந்த மிதிலை நகரத்திற்கு வந்து வந்துள்ளாள் லக்ஷ்மி அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் இந்த இடத்துல மையங்கிறது அஞ்சனம்ங்கிற பொருள் இல்லாம குற்றம்ங்கிற பொருளை நம்ம எடுத்துக்கணும். மையறு மலரின் நீங்கி அப்படின்னா அந்த குவி குவியக்கூடிய தன்மை இல்லாத செந்தாமரையில் எப்பொழுதும் லக்ஷ்மி இருப்பாள். ஆனா அதுல இருந்து நீங்கி இப்போ என்னிடம் இருக்கிறாள் அப்படின்னு மிதிலை நகர் சொல்கிறது. மிதிலை நகர் மிதிலை நகர் அதாவது நான் எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கேன் அப்படின்னு அப்படின்னா அந்த ஊர் மக்களும் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்காங்க. நம்ம பொதுவா சொல்லுவோம்ல, இப்ப காசி ராமேஸ்வரத்துல, அதாவது சில திவ்ய தேசங்கள்ல அந்த ஊர்ல இருந்தா புண்ணியம், பிறந்தா புண்ணியம், பார்த்தா புண்ணியம், சென்றா புண்ணியம், மறைந்தா கூட புண்ணியம், காசியில எல்லாம் மறைந்தா கூட புண்ணியம் அப்படின்லாம் ஒவ்வொரு ஊரையும் சொல்றோம்ல. அந்த மாதிரி மிதிலை நகரம் நான் எவ்வளவு என்ன பாக்கியம் செஞ்சிருக்கேன். அயோத்தி நகருக்கு இதே மாதிரி தானே கம்பர் வர்ணிச்சிருப்பாரு. ராமர் வந்து இந்த இடத்த அவதாரம் பண்றதுக்கு தேர்ந்தெடுத்தாருன்னா எப்பேற்பட்ட அயோத்தி அப்படின்னு. அதே மாதிரிதான் இங்க மிதிலைக்கும் சொல்றாரு. சீதை எப்பவுமே குற்றமற்ற தாமரை மலர் செந்தாமரை மலர்ல இருந்து விட்டு இந்த இடத்துக்கு வந்து பிறந்திருக்கான்னா இங்க இருக்கா, அதை விட்டுட்டு இங்க இருக்கா அப்படின்னா என்னோட நான் எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படின்னு மிதிலை நகர் சொல்வதாக கம்பர் சொல்றாரு. எவ்வளவு விஷயங்கள் இந்த ஒரு பாடல்ல வச்சிருக்காரு. அதாவது தற்குறிப்பேற்றணி சொல்லி கொடிகள் அசைவது, மிதில் மதில் சுவர்ல இருக்கக்கூடிய கொடிகள் அசைவது, கையை நீட்டி அசைவது போல வா வா சீக்கிரம் வா அப்படின்னு சொல்வது தற்குறிப்பேற்றணி, அத அத சொல்றாரு. இதை தவிர கொடிகளை கைகளாக உருவகம் செய்கிறார், அது ஒண்ணு. அடுத்தது தாமரை மலரின் குற்றம் என்ன? அது வந்து ம மலர்தலும் பின் குவிதலும் அதனுடைய இயற்கை. அது இல்லாம அப்படிப்பட்ட ஒரு குற்றம் இல்லாத செந்தாமரை தான் லக்ஷ்மி இருக்கக்கூடியது அப்படின்னு அழகா அது ஒரு நயம் நயமா சொல்றாரு. இத அதாவது எந்த விதமான ஒரு வாட்டமும் இருக்காது, அடையவே அடையாது அப்படின்னு. இதெல்லாம் தவிர மிதிலை நகர சிறப்பிச்சு சொல்லணும்ல, அந்த அப்பேற்பட்ட லட்சுமியே என்கிட்ட இருக்கா அப்படின்னு சிறப்பிச்சு சொல்லக்கூடிய ஒரு செய்தியையும் சேர்த்து சொல்றாரு. தன்னிடம் பிறக்கக்கூடிய தகுதி எப்பேற்பட்டதாக இருக்கும் அப்படின்ற ஒரு கருத்தையும் சேர்த்து சொல்றாருல. இவ்வளவும் ஒரே ஒரு பாடல்ல பிரமாதமா சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. மையறு மலரின் நீங்கி யான் செய் மாதவத்தின் வந்து செய்யவள் இருந்தாள் என்று செழுமணி கொடிகள் என்னும் கைகளை நீட்டி அந்த கடிநகர் கமலச்செங்கண் ஐயனை ஒல்லைவா என்று அழைப்பது போன்றதம்மா. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.